போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கைலை மறைச்சாளராகிய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சாரலிலே காஞ்சிமா நதிக்கரையில் அமைந்துள்ள முட்டத்து நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்லுகின்றோம். அங்குள்ள காஞ்சிமா நதி ஆகிய நொய்யல் நீர்நிலை ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றி தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே குன்றே அணையா என ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது எரிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அரிகலர் யாவர் மற்றறிவார் வந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் வழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம்.
நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், அரிசி, திருமஞ்சனம், வில்வம், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், குழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகியன கலந்த பன்னீர், நிறைவாக நறுமண திருநீறு. எல்லாம் வல்ல அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி, நல் யமுனை, கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை, உட்கரணி தென்னீர், கோவியடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம்பூவொடு தூபம் மறந்தறிகேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார் வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துளன்புடன் கோதில் செந்தேன் தெளித்து அறுசுவை அமுதூட்டி வணங்குகின்றோம்.
ஆதி மந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப்போரிழியால் வளம் கொண்டு போற்றுகின்றோம். மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகிற்கும் ஆட்கும் அரியாய் போற்றி, காற்று சிக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நூலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மனதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லதுரும் கழுமழவளநகற் பெண்ணின் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. திருவாசகம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் வனைமுளை மடந்தை பாதியே பரனே வாழ்குள் வெண்ணீற்றாய் பங்கையத்தைனுமாளரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர்குருந்த மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. பல்லாண்டு. சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் செவடிக்கீழாரும் பெறாதறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகுங்களற உளறி உமை மணவாளற் காட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு குருதுமே. பெரிய புராணம். எண்ணில் ஆகமம் இரம்பிய இறைவர்தாம் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அண்ணலார் தமை அன்பில் ஆதரித்தாள் பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தவக் கொழுந்து. 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பதி இலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிறன் நல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே.
சதகம். பிரானே திருத்தில்லையுள்ளா என்றிப்பேதைகேன் முன்னுரானேறியவன் தம்பிகையோடெளிதோடி வந்தாய் பரானோ இனம் எம் இறை என்று உனை நாடி வாடியிரான அடியேற்கெது தோன்றிலை இன்று இது என்னே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குழைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி உள்ளமுவந்து நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தன நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் வடிவமாகிய அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லாம் வல்ல முத்துவாளியம்மனுடைய நல்லருளாலும் எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.